ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மாடி தோட்டத்தில் பூ என்ன பூ இருக்குன்ட்டு உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது வாடகை வீடு தான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடணும் இதெல்லாம், ஏன்னா அதிகமாக வச்சிருக்கக்கூடாதுன்ட்டு எடுக்கிறேன் எல்லாத்தையும். இது வந்து இருவாச்சி பூ ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள் இருவாச்சி பூ. இன்னொன்று ரோஜா குண்டு மல்லி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதையும் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து ரோஜா குண்டு மல்லி. ஏற்கனவே வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன். லீஃப் வந்து மூணாக இருக்குதா பார்த்து கேட்டு வாங்குங்க. பிடிச்சி பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு லீஃப் மூணாக இருக்குது. அது தெரியுதா மூணா? அப்புறம் இன்னொரு பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்பருத்தி, அதையும் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்பருத்தி இது ஒரு மாதிரி டார்க் கலரில் இருக்குது, நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இது ஹைப்ரிட் தான், நாட்டு செம்பருத்தி கிடையாது. இதுவும் நான் மாடியில் தான் வச்சுருக்கேன். இது வாடகை வீடு தான். இப்போ வீட்டு கட்டின்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே எதுவுமே எல்லாத்தையும் ஓரமாக நட்டு விடணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ வைக்க முடியாது, வச்சா எல்லா செடியும் சுற்றுரும் பழுகாங்க, அதனால தான் இங்கேயே வச்சுருக்கேன். நித்திய கல்யாணி பூ இருக்குது, அதையும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நித்திய கல்யாணி பூ. இது அழகு அழகுக்கு வச்சுருக்கலாம். இதை வீட்டு வாசலில் எதிர்க்க வச்சா நான் டி தி திஷ்டிலாம் போகும்னு சொல்லுவாங்க. முக்கியமானது ஒரு பூ காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், அது நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒருத்தவங்க தெரிஞ்சுங்க இது எதுவுமே நடுமா, இது ஒரு பழம் அப்படின்னாங்க. நான் நட்டேன். நட்டோடனே துளுத்துது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பாருங்கள், நிறைய கிளப்பு வந்தது பாருங்கள். ஆனால் இது பழம் பேர்லாம் எனக்கு தெரியல. அவங்க சொல்கிறாங்க செரி பழம்ன்றாங்க ஒருத்தவங்க, ஒருத்தவங்க வந்து ஊட்டி ஆப்பிள் மாது அப்படின்றாங்க. ஆனால் புளிப்பு அவங்க கொடுக்கும்போது லைட்டாக புளிப்பு இனிப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், இது பிங்க் கலரில், லைட் பிங்க் கலரில் இருக்குது பூ. அதுக்கப்புறம் ஒயிட்டாக மாறுது ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட்டாக மாறி அப்புறம் கீழே கொட்டுது பாருங்கள், இந்தமாரி ஒயிட்டாக மாறி போகுது பாருங்கள். மரம் போல வளர்ந்துருது இந்த செடி.